அப்துல் வஹாப், மண்டல செயலாளர். தொடர்ச்சியாக சமூக வலைதளத்தில் அண்ணன் சீமான் அவர்களை பற்றியும் தம்பி சாட்டை துரைமுருகன் பற்றியும் மிக கேவலமாக, ரொம்ப அதாவது வீட்டு பெண்களை பற்றி ரொம்ப கேவலமாக தொடர்ச்சியாக திருச்சி சிவாவுடைய மகன் சூர்யா அவர்கள் பேசி வருகின்றார். இது வந்து பல முறை நாங்கள் அவர் அண்ணன் சீமானை பற்றி பல முறை வந்து பல பேர் பேசியிருக்காங்க. நாங்கள் சட்டத்தை நம்பி நாங்கள் நிற்கிறோம், ஜனநாயகத்தை நம்பி நிற்கிறோம். ஆனால் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இன்னும் நீங்கள் நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் கட்டாயம் நாம் தமிழ் கட்சி நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அவங்க மேலே. சட்ட ஒழுங்கு எங்களுக்கு சீர்குலைக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறோம். இல்லை அது வேறு மாதிரி போகணும்னா அது வேறு, அதுக்கு தயாராக தான் இருக்கிறோம். இதை மனதில் கொண்டு அவங்க மீது தக்க நடவடிக்கை எடுக்கணும். அந்த யூடியூப் சேனலை வந்து சட தடை செய்யணும். அதுக்காக எங்கள் மா மாநகர ஆணையரை பார்த்து பெட்டிஷன் கொடுக்க வந்திருக்கிறோம். மீண்டும் நாங்கள் வலியுறுத்துகிறோம், ஜனநாயக பாதை தான் தேர்ந்தெடுத்து போகணும்னு அண்ணன் சொல் வலியுறுத்துறாரு. ஜனநாயக பாதை தான் நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம். வேறு பாதை போகாமல் எங்களை தள்ளாதீங்க, வேறு விடாமல் தள்ளாதீங்க. சரிங்களா? ரொம்ப அவதூறு நீங்கள் அதை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே வந்து ஸ்டாலின் பேசினா உடனே அவதூறு பரப்புனா உடனே எங்களை கைது செய்கிற இந்த திராவிட அரசு பாஜக சேர்ந்த ஒருவரை வந்து இன்னும் கைது பண்ணாமல் இருக்குது. எங்களை பிடி பி டீம்னு சொல்கிறாங்க, ஆனால் மெயின் டீமே இவங்க தான். இவங்களுக்குள்ள கள்ள உறவு இருக்குது, அது வெளிப்படையாக ஒரு முறை தெரியுது. தயவு கூர்ந்து இப்பவும் சொல்கிறோம், அவர் மேலே நடவடிக்கை எடுங்க, அவர் கைதுபடுத்துங்க, அவர் குண்டா சட்டத்தில் அடைங்க.
கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மீதும், நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்து பெண்கள் மீதும் தொடர்ச்சியாக அவதூறு பரப்பி வரக்கூடிய திராவிட மாடலின் குழந்தையாக இருக்கக்கூடிய பாஜகவின் திருச்சி சூர்யா அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கும்படி நாம் தமிழர் கட்சி கோவை மண்டல செயலாளர் எங்கள் அண்ணன் வகாப் அவர்கள் தலைமையில இன்னைக்கு மாநகர காவல் ஆணையர்கிட்ட புகார் கொடுக்க வந்திருக்கிறோம். திராவிட மாடல் குழந்தை அப்படின்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, திருச்சி சிவா அவர்கள் திமுகவின் மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கிறார். திமுகவின் அடையாளமாக டெல்லி முகமாக அவர் இருக்கிறார். அவருடைய குழந்தை பாஜகவில் தஞ்சம் புகுந்திருக்கு அப்படின்னா அது எவ்வளவு கேவலமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு நாங்க தான் படிப்பை சொல்லி கொடுத்தோம், நாங்க தான் கல்வி அறிவை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி மார்தட்டி கொள்கின்ற திமுக, அவருடைய குழந்தை திருச்சி சிவாவின் குழந்தை அவங்களோட பையன் சூர்யா எவ்வளவு கேவலமான முறையில எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் மீது விமர்சனம் இருக்கா, அவர் மீது விமர்சனம் வைங்க. அவர் பேசுறது விமர்சனம் இருக்கா, அவர் மேல விமர்சனம் வைங்க. நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் நிறைய பிஜேபியை விமர்சித்து, திமுகவை விமர்சித்து, அதிமுக விமர்சித்து காணொலிகள் போடுறாரு அப்படின்னா அவர் மேல விமர்சனம் வைங்க. ஆனா அவருடைய குடும்பத்து பெண்கள் உங்களுக்கு என்ன செஞ்சாங்க? குடும்பத்து பெண்களை தரக்குறைவாக இழுத்து பேசுவதுதான் அரசியல் நாகரிகமா? இதைத்தான் பாஜக விரும்புதா? இதைத்தான் திமுக விரும்புதா? பாஜகவினுடைய பொறுப்பாளர் திருச்சி சூர்யா அவர்கள் வந்து பேசுறாங்க. அதை பார்த்து கொண்டு திமுகவினுடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் வேடிக்கை பார்க்கிறார். ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன நினைப்பு அப்படின்னா, இந்த தமிழ்நாட்டிலே அவருக்கு மட்டும் தான் மான மரியாதை இருக்கு, அவருக்கு தான் சுயமரியாதை இருக்கு. அவரை யாராவது எடுத்து பேசிட்டாங்க அப்படின்னா உடனே அவருக்கு ரத்தம் கொதிக்குது. யூடியூப்ல பேசக்கூடிய சவுக்கு சங்கர் அவர்கள், அவரை பேட்டி எடுத்த ஃபெலிக்ஸ், இவங்களெல்லாம் வந்து கைது பண்றீங்க, கைது பண்றீங்க, சிறைப்படுத்துறீங்க. அப்ப தமிழ்நாட்டுல இல்ல, தமிழ்நாட்டுல மத்தவங்க எல்லாம் மானம் இல்லாம திரியிறாங்களா? அவங்களுக்கு எல்லாம் மானமே கிடையாதா? அவங்களை நாங்க எத்தனை முறை நாங்க இதே அலுவலகத்துக்கு வந்து, காவல் அலுவ காவல்துறை அலுவலகத்துக்கு வந்து எங்களால் சீமான் அவர்கள் அவதூறா பேசிட்டாங்க, அவங்க மேல நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி எத்தனை முறை நாங்க பேசியிருக்கிறோம்.